அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும், வெங்கடேச அறிவியல் கருவிகள் கவனித்து வரும் உலக மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, நாம் சாப்பிடுகின்ற இந்த உணவு எந்த வகையில் பிரிகிறது என்பதை கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். விஞ்ஞானிகள், சித்தர்கள், இப்போ இருக்கிற விஞ்ஞானிகள் நாம் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுகளுமே கழிவாக வெளியேறுகிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. விஞ்ஞானிகளும் கழிவாக வெளியேறுகிறது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு மலம் என்றும் கழிவு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இன்னும் சில பேர் அதை வேஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் என்று சொல்லுவாங்க, வேஸ்ட் ஆஃப் டாக்ஸிக் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று நாம் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறைந்துவிட்டு, நாம் உண்ணும் உணவு எந்த எந்த மாதிரி செலவாகிறது என்பதை கொஞ்சம் படித்ததெல்லாம் மறந்துவிட்டு கொஞ்சம் சுயமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் தவறாகவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மூளை சாப்பிட்டால் மூளை வளரும், எலும்பு சாப்பிட்டால் எலும்பு வளரும், கோழி சாப்பிட்டால் நெஞ்சு உறுதியாகும், தொடை சாப்பிட்டால் தொடைக்கறி தொடை உறுதியாகும், குடல் சாப்பிட்டால் குடல் வளமாகும் என்றெல்லாம் தவறாகவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு சுய மூளை என்று சுய மூளை இல்லை என்று முடிவு செய்து விட்டார்கள். அப்படி என்று சொன்னால் மேற்கு நாட்டவர்களுக்கு மட்டுமே மூளை இருக்க வேண்டும், நமக்கு மூளை இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படி என்றால் இயற்கை அவர்களுக்கு மட்டும்தான் மூளையை படைத்திருக்கிறது என்று சொன்னால் உலகத்தில் இருக்கிற அனை அனைவருக்கும் இயற்கை மூளை கொடுத்திருக்கிறது. இந்த மூளையினுடைய பயன்பாடு எல்லையற்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு கொஞ்சம் சுயமாக தானாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அதான் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் தெளிவாக புரியும். சரி, நாம் உண்ணும் உணவு எப்படி சாலிடு வேஸ்ட்டு திடக்கழிவாக மலமாக மாறி தினமும் வெளியேற்றப்படுகிறது, திரவ கழிவாக மலமாக மாறி திரவ மலமாக வெளியேற்றப்படுகிறது. இரவில் ஒரு பகுதி உணவு பாதையிலும் விஷத்திலும் வெளியேப்படுகிறது. உணவு பாதையில் உணவு பாதையிலும் வழிந்து விடுகிறது. இதைத்தான் நாம் காலையில் பல் விளக்குவதன் மூலமாகவே தொண்டை வரை உள் சுத்தம். உணவு பாதையில் படி படி விஷத்தை வேக வைத்த காய்கள் மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்கிறது. நீங்கள் பல்லை விளக்கி விடுங்க, பல்லை விளக்குறீங்க. அதுக்கப்புறம் நீர் உணவு முறை என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக கீழே இறக்கி விடப்பட வேண்டும் என்று சொல்கிறது. மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக, இந்த நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் கொழுப்பாக உடல் எங்கும் படிந்து மீத பகுதி முக்கியமாக ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது இது வரைக்கும் நான் இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் காணொலி பண்ணியிருக்கேன். குறிப்பாக ஏழு ஆண்டுகளாக காணொலி பண்ணியிருக்கேன். நான்கு வகை மலங்கள், நான்கு வகை கொழுப்புகள், நான்கு வகை உணவு கழிவுகள் என்றெல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட இப்பொழுது கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாலாவது முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலில் பல பகுதிகளில் தங்கி பல பகுதிகளில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. நீர் உணவின் மூலம் மாத கணக்கில் அதை கரைத்தெடுத்து பிறகு சுத்தமாகி விடுகிறது. கடைசியில் உள் சுத்தம் ஏற்படுகிறது. இது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் நாளாக இந்த உணவு பிரிந்து விடுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அது திடக்கழிவாக வெளியேறுகிறது, இரண்டாவது திரவக்கழிவாக வெளியேறுகிறது, மூன்றாவது உணவு பாதை, அதாவது தொண்டை வரை அது இரவில் ஒரு பகுதி நாக்கிலும், இரவில் ஒரு பகுதி இரவில் ஒரு பகுதி முக்கியமாக விஷமாக வாயிலும் உணவு பாதையிலும் படிகிறது. வாயில் படியுது. நமக்கு வாயில் படிகிறத நம்ம பல்லு விளக்கி சுத்தப்படுத்திக்கிறோம். உணவு பாதை அதாவது முப்பத்தி மூணு அடி இருக்கு இல்லையா, அதை வந்து வேக வைத்த காய்கறியின் மூலமாக அந்த பெருங்குடல் வரைக்கும் இறக்கிவிட வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்ய தவறியதன் காரணத்திற்காக நாம் கொடிய நோய்களுக்கு ஆட்பட்டு நாம் மரணத்தை அனுபவிக்கிறோம். ஆகினால் இந்த நாலாவது ஸ்டார்ச் கொழுப்பு உடலில் பல பகுதியில் தங்கி பல் நோய் பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. நீர் உணவின் மூலமாக மாதக்கணக்கில் அது கரைத்தெடுத்த பிறகு கடைசியில் சுத்தமான உடல் ஏற்படும். கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில் இருந்துதான் நாம் வாழ்கிறோம் என்பதும் சாதாரண உணவை அதை தடுக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில் தான் வாழ்கிறோம், சாதாரண உணவு அதை தடுக்கிறது என்று புரிந்து கொள் புரிந்து கொள்ள முடியும்.
பெண்களும் நீருணவு முறையை பயன்படுத்தி பலன் பெறலாம். பெண்களும் நீருணவு முறையை பயன்படுத்தி பயன்பெற பலன் பெறலாம். நீர் உர முறையை பின்பற்றும் பெண்களுக்கு மாதவிடாய் மறைந்து விடுகிறது என்று டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் கூறுகிறார். நீருணவு முறையை பின்பற்றி பின்பற்றும் பெண்களுக்கு என்று கூறுகிறார். வயது வந்த ஆண் பெண் அனைவரும் நீருணவு முறையை பின்பற்ற கடமைப்பட்டவர்கள். இதுவரை நாம் பெற்ற அரைகுறை அறிவிற்கு ஐரோப்பியர்கள் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சியே காரணம். அரைகுறை ஆராய்ச்சியே காரணம். இந்திய ஆராய் இந்திய ஆராய்ச்சி முறை அண்டவெளியிலிருந்து ஆரம்பித்து அநேகமாக அழிந்துவிட்ட நிலையில் உள்ள வாஸ்து சாஸ்திரமும் ஜோதிட சாஸ்திரமும் மந்திர சாஸ்திரங்களும் அண்டவெளியை சக்தியிலிருந்து ஆரம்பமாகின்றன. இறந்த மிருகங்களின் உடலை உடலையும் இறந்த மனித உடலையும் அறுத்து பார்த்து வாழும் மனிதனை புரிந்து கொள்ள முடியாது. இறந்துவிட்ட மனிதனையும் இறந்துவிட்ட விலங்கையும் அறுத்து பார்த்து வாழும் மனிதனை புரிந்து கொள்ள முடியாது. இது விவேகானந்தன் வாக்கு. Man is a mini miniature of the universe. மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் ஒரு சிறிய பிரதிபிம்பம் என்பது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய பிரம்மசூத்திரத்தில் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முன்னுரையில் அவர் எழுதியுள்ள சொற்கள் அவைதான் உண்மை. ஆகையினால் மேற்கொண்டு நீங்கள் சிந்தித்து செயல்படுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் அவர்கள் எழுதிய சிலேத்மமில்லாத உணவு வகையினால் சிகிச்சை அளிக்கும் முறை என்ற புத்தகத்திலிருந்து சில பகுதிகளை மொழிபெயர்த்து கீழே தருகிறேன். இதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அப்படின்னா நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த முக்கியமாக ஸ்டார்ச் பகுதியை பெருங்குடலுக்கு கொண்டு வந்து நாம் அந்த சுத்தம் செய்ய வேண்டும் என்று நீர் உணவுமுறை செய்கிறது சொல்லுகிறது. நாம் காலையில் எழுந்த பிறகு பல் துலக்கிய பிறகு முடிந்தவரை பதினோரு மணி அளவையாவது நீரை மருந்தாக அருந்த வேண்டும். அப்பொழுது சிறிதளவு அந்த உடம்பில் ஸ்டார்ச்சாக படிந்திருக்கிற கொழுப்பானது கரைய ஆரம்பித்துவிடும். இப்படி ஒவ்வொரு நாளும் பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி வரை என்று நீட்டித்துவிட்டு பிறகு உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். அது உங்கள் சௌகரியம் போல செய்யலாம். எப்பொழுதும் இயற்கை தீமை செய்யவே செய்யாது. இயற்கை நீரானது மருந்தாக இருந்துகின்ற பொழுது உடம்பில் தேவையற்ற கொழுப்பை கரைத்து தேவையான கொழுப்பை உடம்பு தக்க வைத்து கொண்டு அதுக்கு உதவி செய்கிறது நீர். ஆகையினால் நீர் மருத்துவத்தை பின்பற்றுங்கள், ஆரோக்கியமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இதற்கான பயிற்சி பள்ளி முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் தொடங்குவதற்கு முயற்சி நடந்து வருகிறது. நல்வாய்ப்பாக சில மாவட்டங்களில் தொடங்கப்பட்டுள்ளது.
திருச்சி, திண்டுக்கல், திருவண்ணாமலை, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டத்தில் ரெண்டு மூணு இருக்குது. அதுபோக தருமபுரி போன்ற இடங்களெல்லாம் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் அதெல்லாம் பயன்பாட்டுக்கு வரும். தற்பொழுது திண்டுக்கல்லில் தொடங்கியுள்ள அந்த பயிற்சி மைய மையத்தில் வருடத்திற்கு இருபது பேர் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓராண்டு பின்பற்றுகின்ற ஓராண்டு குருகுலத்தை பின்பற்றுகின்ற அவர்களுக்கு மட்டும் ஆணித்தரமாக சொல்லித்தரப்படும் வேண்டும். அவர்கள் அதை புரிந்து நன்கு சுத்தம் செய்த பிறகு பிறகு சாதாரண உணவினால் கெட்டுப்போனதை மீண்டும் சோதனை செய்து சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்து மீண்டும் பலமுறை சோதனை செய்து நாம் மனிதன் இயற்கை சக்தியில் தான் வாழ்கிறோம், உணவு என்பது நம் ஆரோக்கியத்தை தடை செய்கிறது என்பதை புரிந்து கொண்டவர்களாக மாறுவார்கள். ஆகினால் நான் பரவலாக ஒரு நாள் பயிற்சி, இரண்டு நாள் பயிற்சியிலும் சொல்வதெல்லாம் ஒரு சோதனை முறையாக செய்து பார்த்தேன். மக்கள் விரும்புகிறார்கள், சொற்ப கட்டணத்தில் ஆரோக்கியத்தை விரும்புகிறார்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். அதற்காகத்தான் இனி நிலையாக ஒரு ஆண்டுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும், அவர்கள் தனக்கு சொந்த மருத்துவராக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பள்ளி தொடங்கப்பட்டுள்ளது. ஆகினால் சிந்தித்து உலகெங்கும் இருக்கிற ஆரோக்கியமானவர்கள், உலகெங்கும் இருக்கிற நன்மக்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து, இந்த ஆராய்ச்சி நூலை படித்து உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.